அமித்ஷா அசைன்மெண்ட் கொடுத்திருப்பாரு.
இல்ல, annamalai வந்து மாற்றப்படுவார்னு சொல்லப்பட்டுச்சு இல்ல, இப்ப அது இல்லைன்ற மாதிரி பேசுறாங்களே.
ம். அப்புறம் அவர் london போறாருன்னு சொன்னாங்க. இப்போ பாஜகவுக்கு அவ்வளவு தலைமைக்கு வந்து பஞ்சம் இருக்கா என்ன தமிழ்நாட்டுல?
ஏன் சார், தமிழிசை இருக்காங்க, வானதி சீனிவாசன் இருக்காங்க,
அப்போ அவங்க யாராவது போட்டிருக்க வேண்டியது தானே, ஏன் போடல? மீண்டும் வந்து annamalai யை தான் தேர்ந்தெடுத்திருக்கார் அமித்ஷா அப்படின்னா annamalai நீக்கப்படுவார்ன்ற குற்றச்சாட்டுகள் எழுவதே வந்து முருகன் ஆதரவாளர்கள் வட்டத்தில் இருந்தா வருது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது.
எடப்பாடி பழனிசாமி வந்து முடிவு பண்ணிட்டாரு.
அது நிரந்தரம்லாம் இல்லை அப்படியெல்லாம் நினைச்சுக்காதீங்க. இல்லை வந்து பிரதமருடைய இல்லை ஒன்றிய பாஜக அரசினுடைய செயல்பாடு குறித்து உங்களுடைய விமர்சனம் என்ன? அதெல்லாம் எதுவுமே வராமல் நான் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுவேன்னா அப்போ ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒன்று பாஜக மீது விமர்சனம் வைப்பதற்கு உங்களுக்கு அச்சம். தர்மபுரியில வந்து சௌமியா அன்புமணிக்கு நெருக்கமாக வந்து அந்த உளுந்த ஓட்டு இருக்கு இல்லையா, அவ்வளோ க்ளோஸ் கண்டெஸ்ட்ல ஜெயிச்சாங்கல்ல, அது வந்து என்ன பாஜக அங்கே உளுந்த ஓட்டா?
இப்ப பாஜகவின் தலைவராக annamalaiயை நீடித்தால்.
அப்போ ஏதோ ஒரு முடிவு இருக்கிறது.
South Beatின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷா வந்து annamalaiக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு. 2026 தேர்தலில் annamalai தான் தலைவராக நீடிக்க போறாரு. தெலுங்கானால எப்படி வந்து பிஆர்எஸ் மூணாவது இடத்துக்கு வந்தாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் அதிமுகவை மூணாவது இடத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிற அசைன்மெண்ட்டை annamalaiக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்றத ஊடகங்களில் செய்தியாக வெளியாகி இருக்கு. இப்போ annamalai வந்து ராஜினாமா செய்ய போறாரு, கடிதம் கொடுத்துட்டாரு, இல்லை அவர் வந்து london போறாரு, படிக்க போறாரு 3 மாசம்லாம் இன்னொரு பக்கம் பேசப்பட்டுச்சு. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல தெலுங்கானாவோட பிஆர்எஸோட ஒப்பீடையும் அதிமுகவையும் அங்கே பாஜகவையும் இங்கே தமிழ்நாட்டில் ஒப்பீடு செய்வதே எனக்கு உடன்பாடு இல்லை, தவறு. தெலங்கானாவில் வந்து பாஜக வளர்ந்ததுன்றதை விட பிஆர்எஸ் பலவீனப்பட்டதுன்றதுதான் உண்மை. பிஆர்எஸ் ஆட்சி செய்து கொண்டிருந்த கட்சி இப்போ ஆட்சி மாற்றம் ரேவந்த் ரெட்டி வருவதற்கு முன்பு வரை. அப்போது அவர்களுடைய மீது இருந்த குற்றச்சாட்டுகள், நிர்வாகத்தில் ஏற்பட்ட சீர்கேடுகள், அரசு வந்து டே பை டே அன்பாப்புலரானது, தேசிய கட்சியாக போகிறேன்னு சொல்லி போய் மாநிலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அவர் சில மாற்றங்களை கொண்டு வந்து அது மக்கள் ரசிக்கலை. அப்போது அந்த அரசின் மீதான அதிருப்தியில் தான் ஒரு பின்னடைவு ஏற்படுது. இன்று நடக்கிறது பிஆர்எஸ்க்கு ஏற்பட்டதற்கு கூட நான் ஒரு பின்னடைவாக தான் பார்ப்பேன். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பிஆர்எஸை முழுமையாக வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டு புறந்தள்ளியெல்லாம் போக முடியாது. மேபி இந்த பாராளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் அவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவு, அந்த கட்சியினுடைய எதிர்காலம் குறித்து சந்தேகங்கள்லாம் எழுப்பியிருக்கு, நியாயம்தான்.
இல்லை, அவர் கேசிஆர் வந்து அதை வந்து தேசிய கட்சியாக சொன்னாலுமே கூட இப்போ அது ஒரு மாநில கட்சி, மாநில கட்சி மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான், நான் மறுக்கல.
சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிக இடங்களை வெல்ல முடிஞ்சது.
ஆ ஆ நான் மறுக்கல.
அப்படியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை நம்ம வந்து தமிழ்நாட்டில் பண்ணணும்.
இல்லை, அதை நான் எதுக்கு அந்த ஒப்பீடுன்னு அதுக்காக தான் சொல்ல வந்தேன்னா, அங்கே ஆட்சியில் இருந்தக்கூடிய கட்சி ஒரு பலவீனமாகி மக்கள் மத்தியில் அதிருப்தியை சந்தித்து ஆட்சியிலிருந்து இழந்து தவறான அணுகுமுறையால் வந்து மூன்றாவது இடத்திற்கு வந்து பாராளுமன்ற தேர்தலில் தள்ளப்படுறாங்க, சட்டமன்ற தேர்தலில் வந்து அவர்கள் படுதோல்வி அடைகிறாங்க. இங்கே வந்து இந்த சமகால அதிமுக என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைன்றது வந்து அவர்கள் ஆட்சியில் இல்லை, 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க, கடும் அதிருப்தி இருந்தது.
இங்கேயும் அதிமுக வந்து ஆட்சியில் இருந்தாங்க, இப்ப வீக் ஆயிருக்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன், 10 ஆண்டு கால ஆட்சி
ஒரு 12 நாடாளுமன்ற தொகுதிகளில் வந்து 3வது இடத்துக்கு போயிருக்காங்க.
அது அந்த நிரந்தரம் கிடையாது. நான் அதை தான் சொல்ல வரேன். 10 ஆண்டு கால அதிருப்தியினால தான் வந்து ஆட்சியை இழக்கிறார்கள். அப்போ கூட வந்து ஒரு 70 சீட்டுக்கு மேலே தக்க வச்சுக்கிறாங்க அந்த கூட்டணி. அவர்கள் மட்டுமே 69 சீட்டுகளை தக்க வைக்கிறாங்க 2021 ஏப்ரலில். அப்போது அந்த கட்சி வந்து இன்று நீங்கள் நினைப்பது போல இன்னைக்கு அந்த அதுலேருந்து நம்ம 3 வருஷம் டிராவல் பண்ணி வந்துட்டோம். பாராளுமன்ற தேர்தல்ன்ற போது அதிமுக இன்று இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது அதிமுக மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை விட அதிமுக கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் பல அத்தியாவசியமாக இருக்குது. அதை சரி செய்ய வேண்டியது தான். அதிமுக உடைந்து இருக்கக்கூடிய அதிமுக அது வந்து எந்த அளவிற்கு அது சமரசம் ஏற்பட்டு அந்த ரெக்கன்சிலேஷன் ஏற்பட்டு அது மீண்டும் வந்து ஒரு வலுப்பெறப்போகுதுன்றது தெரியல. எல்லோரும் ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து எல்லாருமே வைக்கக்கூடிய அறைகோவல். அதுதான் அதில் அவர்களுக்கு இருக்க கருத்து, அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய முட்டுக்கட்டை அடுத்து வரக்கூடிய தேர்தலை சந்திக்க எதிர்நோக்கி இருக்கக்கூடிய வேலையில் அதிமுக கொடுக்கக்கூடிய பெரிய சவாலே வந்து திரு எடப்பாடி பழனிசாமிக்காக இருந்தாலும் சரி, அது இவர் ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அம்மையார் சசிகலாவாக இருந்தாலும் சரி, எப்படி வந்து how to bring them on the same page, அதுதான் இப்போ பிரச்சனை. அவர்கள் வந்து இன்று இப்போ வந்து அவர்கள் மீது நம்பிக்கையின்மை ஏற்பட்டதற்கு காரணம் அவர்களுடைய பலவீனம் தான். அதை எப்படி மீண்டும் அந்த மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கையை கடத்தி அவர்கள் சரி செய்யணுன்றதான் பார்க்கணுமே ஒழிய, அதே போல் இன்னொரு விஷயம், பாஜக வந்து அந்த நீங்கள் சொன்னீங்களே இப்போ அதிகமான எண்ணிக்கையில் சீட்டுகளை விட்டுருக்காங்கன்னு பார்லிமெண்டத்தில், போன தடவை அவங்க 4 சீட்டு ஜெயிச்சாங்க 2019 தெலங்கானால. அதனால வந்து அவர்கள் வந்து நீங்கள் காடு ஊன்ற முடிவு ஊன்றுவதற்கே ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுக்கே வந்து இங்கே வந்து யாரோ ஒருத்தரோட தயவு தேவை அப்படின்ற நிலையில அங்கே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு பாஜக அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் பாஜக, பாமக, அங்கே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய மித்த உதிரி கட்சியெல்லாம் சேர்த்து கூட அந்த 18% அவங்க 2014 இருந்து இன்று வரை அதே 18% தான் அவர்கள் தக்க வைக்க முடியுது என்டிஏ பாஜக தலைமையில். அவர்களால் தனிச்சு நின்று ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. அவர்கள் அதிகபட்சம் மார்த்தொட்டி கொள்வது என்னன்னா 7 இடத்துல வந்து அதிமுக டெபாசிட் இழந்துருச்சு, 12 இடத்துல நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம்னு மட்டும் தான் சொல்லிக்க முடியும். ஆனால் அந்த இடத்துல மார்ஜின் எவ்வளோ அப்படின்றது தான். அதில் நீங்கள் வந்து நல்லா உன்னிப்பாக இன்னும் வந்து மைக்ரோ லெவலில் போயிட்டு நான் ரொம்ப மேக்னிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். தர்மபுரியில் வந்து சௌமியா அன்புமணிக்கு நெருக்கமாக வந்து அந்த உளுந்த ஓட்டு இருக்கு இல்லையா, அவ்வளோ க்ளோஸ் கண்டெஸ்ட்டில் ஜெயிச்சாங்கல்ல, அது வந்து என்ன பாஜக அங்கே உளுந்த ஓட்டா அப்படின்ற நீங்கள் அப்படியே கம்ப்ளீட்டாக அதை டைசெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பாஜகவோட செல்வாக்குன்றது இங்கே ரொம்ப ரொம்ப மிக மிக குறைவு, தெலங்கானாவோட ஒப்பீடுன்றது தவறு. ஆனால் அவர் அந்த அஜெண்டா வந்து அது தெலங்கானாவே இல்லை, அவர் மித்த இடத்துலேயே அதே தான் செஞ்சிருக்கிறாங்க. இங்கே பீகார்லேயும் இதே தான் அவர்கள் செய்தார்கள். ஒரு காலத்தில் வந்து ஸ்ட்ராங் டாமினன்ட் பார்ட்னர் நிதிஷ் கூட்டணி வைத்து அப்புறம் அவங்கள வந்து கபலீகரம் செஞ்சு அதுக்கப்புறம் ஜூனியர் பார்ட்னர் ரெடியூஸ் பண்ணி இன்னைக்கு 70 சீட்டு வந்து பாஜக இருக்கு, 45 சீட் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் முதலமைச்சராக அவங்க விட்டு வச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பேசவே முடியாது. ஏன்னா அந்த மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி ஒன்றிய அரசே வந்து அவரோட ஆதரவில் தான் அந்த சீட்டை நீ உட்கார்ந்துருக்குது. அவரும் ஒருத்தர், அவர் அந்த அந்த நாற்காலியில் அவர் ஒரு கால், அதை அவர் கழட்டி விட்டாருன்னா அது விழுந்துரும். அப்போது அந்த நிலையில இருக்கு. சிவசேனாவுக்கு இதே தான் நடந்தது. ஒரு 30 ஆண்டுகளில் பலவீனமான வந்து கட்சியாக அதிமுக பாஜக உள்ள வருது. பலம் வாய்ந்த சிவசேனா வந்து அப்படியே வந்து அப்படியே வந்து சிறு கரையான் அரிக்கிறது போல அரித்து பாஜக பெரிய கட்சி ஆயிடுச்சு. அந்த இந்துத்துவாவை பேசக்கூடிய மேஜர் பார்ட்னராக இன்னைக்கு பாஜக வந்து மகாராஷ்டிராவில் இருக்கு. ஜூனியர் பார்ட்னராக வந்து கடைசியாக வந்து மகா கட்பந்தனுக்கு மாறி பாஜக விட்டு வெளியேறுவதற்கு வரக்கூடிய நிலையில கூட சிவசேனா உத்தவ் தாக்கரே, அப்போ உடையாத ஒரே சிவசேனா, அப்போ பலவீனமான இந்துத்துவ அமைப்பாக தான் அங்கே இருந்துச்சு. இதே தான் ஜேடிஎஸ்க்கு வந்து கர்நாடகாவில் நடந்தது. அப்போ எங்கெல்லாம் இவங்க கூட்டணி வச்சாங்களோ எல்லா இடத்துலையும் இதை தான் பண்ணியிருக்காங்க. கூட்டணி வைத்து அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிராந்திய கட்சியை வந்து அவர்களை வந்து சிறுக சிறுக வந்து கபலீகரம் செஞ்சு, இல்லைன்னா அவர்களை பலவீனப்படுத்தி அந்த இடத்துல ஒரு பெரிய கட்சியாக அவர்கள் உருவெடுத்து அந்த இடத்துல ஒரு ஆட்சி. அடுத்தது நீங்க பிரதான எதிர்கட்சியா போய் உட்காந்துட்டு அடுத்து
இல்ல அதுதான் சார் சொல்றேன். இப்ப நீங்க தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகான்னு சொல்றீங்களா?
அங்கெல்லாம் வந்து ஆமா, அதெல்லாம் நான் சொல்றது வந்து நீங்க சொல்லக்கூடிய அந்த கான்செப்ட் வந்து ஒண்ணுதான், மோடஸ் ஆப்ரண்டி ஒண்ணுதான், எப்படி வந்து அதை ஆப்ரேட் பண்ணுன்றது ஒண்ணு, எல்லாமே கரெக்ட்.
இப்ப தமிழ்நாடுன்னு அவங்க சொல்றாங்க.
ஆனா வந்து இங்க மக்கள் மட்டும் வேறையா இருக்காங்க. கர்நாடகாவிலையும் பீகார்லையும் தெலங்கானாவிலையும் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் இல்லை. தமிழ்நாட்டு மக்களை வந்து உங்களை புறக்கணிக்கிறாங்க. இன்னைக்கு ரேட்டிங் போட்டாலும் ராகுல் காந்திக்கு 75% மேலே ரேட்டிங் வருது, 24% தான் வந்து பிரதமர் மோடிக்கு வருது. அங்கதான் உங்களுக்கு பிரச்சனையே இருக்கு. மக்கள் இன்ஹெரண்டா இங்க இருக்கக்கூடிய எந்த அரசியலில் வந்து பக்குவப்படுத்தியிருக்காங்களோ, இந்த ஒரு 50 ஆண்டுகள் 70 ஆண்டுகள் வந்து இருக்க பார்க்கக்கூடிய அரசியல், 50 ஆண்டுகள் திராவிட கட்சிகளுடைய மாற்றி மாற்றி அரசு ஆட்சி, அரசு இங்க இருக்கக்கூடிய அரசியல், இங்க இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள், பொது உடைமை இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள் பேசக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய அரசியல் என்பது பாஜகவினுடைய நுழைவையே வந்து ரெசிஸ்ட் பண்ணுது. நீங்க அதுல வந்து ஓரளவிற்கு கணிசமாக வந்து முன்பு இருந்ததை விட அவர்கள் வாக்குகள் வித்தியா in terms of vote bank பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. அதில் நான் மறுக்கல, மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஸ்டில் இன்றைய சமகால தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அவர்கள் மித்த மாநிலத்தில் இருக்க போது அந்த ஊடுருவல் செஞ்சு அழிக்கிறதெல்லாம் இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துக்கு முடியாது. 26ல சத்தியமாக சாத்தியம் இல்லை. அப்போ 26ல வந்து உடனே வந்து அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இரண்டாவது பெரிய கட்சியை உருவாப்பாங்கன்னா வாய்ப்பே இல்லை. 2024 பாராளுமன்ற தேர்தலில் நடந்த ரிசல்ட் வந்து ரெப்ளிகேட் ஆகாது 2026ல. அன்று பிரதான எதிர்கட்சி யார் என்று அந்த இடத்துல அந்த போட்டி களத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு எதிராக, ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு எதிராக வந்து மக்கள் வந்து பார்வையில் இருக்கக்கூடியது அதிமுக தான். அப்படிதான் வரும். நீங்க வந்து பலவீனமான மிக மோசமான தோல்வி அடைந்த அதிமுக இன்றைக்கு 23% ஓட்டு வச்சிருக்குல்ல, அந்த அந்த வாக்கு சதவீதம்ன்றது நீங்க பெரிய அளவுக்குலாம் குறையாது. தேசிய தேர்தலில் ஒரு பலவீனமான அதிமுக, பெரிய பிளவுண்ட அதிமுக இந்த இடத்துக்கு சுருங்கி இருக்கலாம். அவங்க வந்து டே பை டே வந்து குறைஞ்சிட்டு போறாங்கன்றத மாற்று கருத்து இல்லை. அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அரசியல் என்பது வலுவாக இல்லை. அவர் பல்வேறு விமர்சனங்களுக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. பாஜகவை வந்து விமர்சனமே செய்யாமல் அவர்களை எந்த விதத்திலும் வந்து மனங்கோமனாமல் நடந்துக்கணும். ஆனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு மட்டும் திட்டுவதனால் நம்ம வந்து அப்படியே மக்கள் மன்றத்தில் வந்து நம்பிக்கையை ரீட்டைன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுதான் அவங்களோட பலவீனமாகவே இருக்குது. ஆனால் இதே நிலை தொடர்ந்தால் நமக்கு 26க்கு போதும்னு நினைக்கிறாங்க. அது அங்கே தான் அவங்க பலவீனம் இருக்குது. மாறாக திமுக வலுவாக வந்து ஒன்றிய அரசு உரிமை பிரச்சனைகள், மாநில சுயாட்சி, மாநில உரிமைகள்னு பேசும்பொழுது மக்கள் மன்றத்தில் அது ஈடுபடுது. அதை வலுவாக முன்னிறுத்துவதற்கு தைரியம் இல்லாமல் பாஜக விமர்சிக்காமல் இருக்காங்க. ஆனாலும் கூட அதிமுக தான் பிரதான எதிர்க்கட்சியாக இன்று மக்கள் பார்வையில் இருக்கு. 2024 அது தொடரும். 26ல அதனால நீங்க நம்ம நினைக்கிறது போல இந்த சந்தேகப்படுங்கள் எழுப்புவது போல அமித்ஷா அசைன்மெண்ட் கொடுத்திருப்பாரு.
என்ன கேட்குற, அமித்ஷா அசைன்மெண்ட் கொடுத்துருங்க.
இல்ல, annamalai வந்து மாற்றப்படுவார்னு சொல்லப்பட்டுச்சுல்ல, இப்ப அது இல்லைன்ற மாதிரி பேசுறாங்களே.
அப்புறம் அவர் london போறாருன்னு சொன்னாங்க. london போறாரு, படிக்க போறாரு, 4 மாசம் இருக்க மாட்டாரு, 6 மாசம் ஏதோ செய்திகளில் நம்ம பேசுறது அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பேசும்போது.
இல்ல, படிக்க தானே போறாரு, படிச்சுட்டு வந்துருவாரு.
அப்போ அவர் படிக்கிற வரைக்கும் 4 மாசம் இங்கே யார் தலைவராக இருப்பாங்க?
நயினார் நாகேந்திரன் சொல்லப்பட்டது.
அதுதான் பரவலாக பேசப்படுது, கேசியங்களாகவும் இல்லை அனுமானங்களாகவும் சொல்லப்படுது. அப்போது கேர்டேக்கராக ஒரு பிரசிடென்ட் போட்டு மீண்டும் அவர் திருப்பி வந்து அவரே பிரசிடென்ட் ஆக்கி, அப்போ பாஜகவுக்கு அவ்வளோ தலைமைக்கு வந்து பஞ்சம் இருக்கா என்ன தமிழ்நாட்டில்? அந்த ஒரு நபரை சார்ந்த கட்சி நடத்தக்கூடிய நிலையில் இருக்காங்களா?
ஒருவேளை annamalai பாலிடிக்ஸ் அமித்ஷா புடிச்சிருக்கலாம்ல.
அப்படின்னா அவரை வந்து அப்புறம் கூட போய் படிக்க சொல்லிப்பாரு அண்ணா. அப்படி என்ன போய் இன்னைக்கு தீவிரமாக போய் உடனே போய் படித்து நோபல் பிரைஸாக வாங்கிட்டு வர போறாரு? ஒன்றும் கிடையாது. அவர் படிக்கிறது நல்ல விஷயம், அவருடைய படிப்பு ஆர்வத்தை நம்ம மெச்சிக்கிறோம். அதுக்கு வயதோ இல்லை காலமோ என்றைக்குமே தடையாக இருக்கக்கூடாது, அதில் மாற்று கருத்தில் அவர் தாராளமாக படிக்கட்டும், வாழ்த்துக்கள். ஆனால் இந்த இருக்கக்கூடிய அவருடைய பிரதான அஜெண்டாவாக இப்போ என்ன வச்சிருக்காரு annamalai? திராவிட கட்சியில வந்து அழித்தொழிக்கணும், இல்லைன்னா வந்து இங்கே வந்து பாஜக ஆட்சியை நிறுவனம்ன்றதான சொல்கிறாரு.
இல்ல, அது போன எலெக்ஷன்லயே அதான் அஜெண்டாவா இருந்துச்சு.
அவர் 2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு சில மாதங்களில் இவர் வந்ததுமே என்னமே சொன்னார், நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சின்னு அப்பவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதை அந்த அஜெண்டாவை ஃபுல்ஃபில் பண்ணுற ரியலைஸ் பண்ணுறதுக்கு இவரை தான் வந்து ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தேசிய கட்சி 3வது முறை ஆட்சி அமைச்சிட்டோம், மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் 240 சீட்டில், நேருக்கு அப்புறம் பெரிய சாதனையை படைத்தவர் திரு பிரதமர் மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லி மார்தட்டிக்குள்ள பாஜகவிற்கு தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில், அதுவும் அங்கள் மிக மிக பலவீனமாக இந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இந்த கட்சி ஆள் இல்லாமல் இருக்குதுன்றது அப்போ ஒப்புக்கொள்கிறான்னு தான் நம்ம எடுத்துக்கணும். எங்களுக்கு annamalai விட்டா ஆள் இல்லைங்க, அதனால் மீண்டும் அவரையே வச்சு தான் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு.
ஏன் சார், தமிழிசை இருக்காங்க, வானதி சீனிவாசன் இருக்காங்க.
அப்போ நயினார் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குங்க, அப்போ அவங்களே போட்டிருக்க வேண்டியது தானே, ஏன் போடல? மீண்டும் வந்து annamalaiயை தான் தேர்ந்தெடுத்திருக்கார் அமித்ஷா அப்படின்னா, ஒன்று அவருக்கு இருக்கக்கூடிய மித்த தலைவர்கள் மீது இருக்கக்கூடிய அவநம்பிக்கை, இல்லை அவர்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாய்ப்பை சரியாக பயன்படுத்தலை, தமிழிசை கொடுத்தோம் பயன்படுத்தலை, வானதி இதுவரை தலைவராக்கப்படவில்லை, அவர் தேசிய லெவலில் மகிழா மோர்ச்சாவுடைய தலைவராக இருக்கார், தேசிய தலைவராக இருக்காங்க. மித்த தலைவர்கள் சிபிஆர், பொன் ராதாகிருஷ்ணன், இல கணேசன், இவர்கள் எல்லோருக்குமே வாய்ப்பு கொடுக்கப்படுது. எல் கணேசன் முதற்கொண்டு அவர் ஒருவர் வந்து ஒன்றிய அமைச்சர் ஆகிட்டார். அவர் மிகவும் செல்வாக்காக இப்போ அவர் தான் வந்து பயன்பெற்றுட்டு இருக்கார் தமிழ்நாடு பாஜகவில். அந்த உட்கட்சி பூசல்ல கூட வந்து பல பேர் வந்து பரஸ்பர குற்றச்சாட்டுகளை வச்சு இது மூலம் ஊடகங்களில் செய்திகளை பரப்புகிறார்கள். annamalai நீக்கப்படுவார்ன்ற குற்றச்சாட்டுகள் எழுவதே வந்து முருகன் ஆதரவாளர்கள் வட்டத்தில் இருந்து தான் வருது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. இன்னொரு பக்கம் இவர் எல்லோருமே கேங்கப் ஆயிட்டு வந்து annamalai வந்து annamalai வெர்சஸ் அதர்ஸ், annamalaiயினுடைய பாஜக ஒன்று, மித்தவர்கள் எல்லாம் ஒரு அணி அப்படின்னு வந்து ஒரு மோதல் இருக்கிறது. அதனால தான் வந்து பரஸ்பரம் குற்றச்சாட்டுகள் வந்து ஊடகங்கள் மூலமாக இது போன்ற தகவல்களாக கசிய விடப்படுகிறது. இரு தரப்பின் மூலமும் பரஸ்பரமாக அப்படியே வந்து கசிய விடுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்குது. இது சரி, அவர்கள் மீது அந்த புழுக்கம் இருக்கிறது என்று வெளிப்படையாகவே தெரிஞ்சது. annamalai அவர்களும் இவர் குறிப்பாக அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் பாராளுமன்ற தேர்தல் அந்த சமயம் முடிஞ்ச சமயத்தில் அவங்க பேசிய பேச்சுக்கள் இருக்குல்ல, அவர் பேசும்பொழுது சில வார்த்தைகளை வந்து வெளியே சொன்னார். சொந்த வார் ரூமே எங்களை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற வார்த்தையை வெளிப்படையாக சொன்னாங்க. அப்போது அங்கே ஒரு இணக்கமான சூழ்நிலை அங்கே இருக்கக்கூடிய மாநில தலைமைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மித்த தலைவர்களுக்கும் இல்லைன்றது தெரியுது.
இல்ல, இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து முடிவு பண்ணிட்டாரு, பிஜேபி கூட்டணியில இல்ல அப்படின்னு.
ம் ம் அது நிரந்தரம்லாம் இல்லை, அப்படியெல்லாம் நினச்சிக்காதீங்க.
இப்ப அது வர்றதுக்கான இல்ல, அவரு முடிவா தானே இருக்காருன்னு சொல்றாங்க.
அப்படி அந்த முடிவு என்ன காரணத்தினால வந்து இந்த முடிவை வந்து நீங்கள் எடுத்தீங்க? அண்ணாமலை இப்படி பேசுறாரு, எங்கள் தலைவர்களை பற்றி பேசினார் தானே. ஒருவேளை அண்ணாமலை மாற்றிட்டா நீங்கள் வந்து மீண்டும் கூட்டணியை புதுப்பிக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? சரி, வேண்டவே வேண்டாம் பாஜகனா அந்த பாஜக வந்து நீங்கள் கேட்டும் நிவாரண நிதி தர மாட்டேங்குது, ஸ்டாலின் அவர்கள் கேட்டும் தர மாட்டேங்குது, எடப்பாடி அவர்கள் கேட்டும் தர மாட்டேங்குது. மெட்ரோ ரயிலுக்கு வந்து அது மாநில திட்டமாக தான் இப்போ செயல்பட்டு இருக்கு. அதனுடைய சாத்தியக்கூறே வந்து அதற்கான ஒப்புதலே வந்து துட்டு இருந்தால் தான் தருவோம், அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து ஒரு கண்டனமாவது வந்திருக்கா? இல்லை வந்து வலுவான என்ன முன்னெடுப்பு எடுக்கிறீங்க? ஒரு போராட்டம் இல்லை வந்து பிரதமருடைய இல்லை ஒன்றிய பாஜக அரசினுடைய செயல்பாடு குறித்து உங்களுடைய விமர்சனம் என்ன? அதெல்லாம் எதுவுமே வராமல் நான் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுவேன்னா அப்போ ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒன்று பாஜக மீது விமர்சனம் வைப்பதற்கு உங்களுக்கு அச்சம், இல்லைன்னா மீண்டும் உறவை புதுப்பிக்க வேண்டியிருக்கு. ஆனால் அதற்கு வந்து இந்த போன்ற வார்த்தைகள் பேசுவது வந்து இணக்கமாக இருக்காது, அதுக்கு உதவாது அப்படின்ற முறையில் நீங்கள் அமைதி காக்குறீங்க. இல்லை பயம், வழக்குகள் மீண்டும் பாயும், இல்லை நம்மளை வந்து ஏற்கனவே நிறைய பேர் மேலே எஃப்ஐஆர் இருக்குது, முன்னாள் அமைச்சர்கள் அவர் கூட இருக்கக்கூடிய எல்லார் மேலும் இவர் மீதும் வந்து வழக்கெல்லாம் இருக்குது. அப்போ எதில் வேணால் இடி வரலாம், ஒரு எஃப்ஐஆர் இருந்தால் போதும். அந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் the கிரைம்னு வச்சு ECIR file பண்ணி யாரை வேணாலும் கஸ்டடியில் எடுத்து எத்தனை நாள் வேணாலும் சார்ஜ் ஷீட்டே சார்ஜஸே ஃப்ரேம் பண்ணாமல் மணிஷ் சிசோடியா வச்ச மாதிரி 17 மாதம் உள்ளே வைக்கிறதுக்கு எந்த அரசியல்வாதிக்கு வேணாலும் செய்ய முடியும் இந்தியாவில் பாஜக நினைத்தால். அந்த பயமும் இருக்கலாம். அதனால கூட தயக்கத்தில் வந்து பாஜக வேண்டாம் என்றாலும் கூட அந்த மாதிரி பயத்தினால தயக்கத்தில் பேசாமல் இருக்கலாம். பட் எதுவானாலும் இப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு நிலைப்பாடு வந்து ஒரு இன்டிசைசிவாக இருக்கிறது வந்து மக்கள் விரும்ப மாட்டார்கள். ஒரு ஒன்றிய அரசை விமர்சிப்பதோ இல்லை மாநில உரிமை பேசுவதிலே உங்களுக்கு ஒரு தெளிவில்லை, உங்களுக்கு ஒரு உறுதித்தன்மை இல்லை அப்படின்னா அந்த கட்சியை ஆட்சி கட்டில் அமர்த்தி வந்து உரிமையை வென்றெடுத்து தருவார்கள். 21 எலெக்ஷனில் இழந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் தானே. வெறுமனே அந்த அரசின் மீது அதிருப்தி, ஊழல் குற்றச்சாட்டுகள் அதெல்லாம் மட்டும் கிடையாது. உறக்க வந்து மாநிலத்தினுடைய உரிமைகளை பேசுவதற்கு இவர்கள் தயாராக இல்லை. பாஜகவினுடைய தேசிய தலைமை டெல்லியை பார்த்து அஞ்சிறாருன்றது இன்னொரு குற்றச்சாட்டு. அது புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி ஏறக்குறைய ஒப்புக்கொண்டார்கள். இல்லை உதய் திட்டமாக இருந்தாலும் சரி, எதையெல்லாம் ஜெயலலிதா எதிர்த்தாரோ இல்லை எதையெல்லாம் இந்த மாநிலம் எதிர்க்கிறதோ வெறுக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்றதால உங்க மேலே குற்றச்சாட்டு. அப்போ மாநில உரிமைகள் இந்த மாநிலத்துக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்குது, ஐடென்டிட்டி இருக்குது, இல்லை மாநிலத்திற்கான ஒரு கொள்கை வகுப்புன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து உறக்க சொல்லாமல் அவர்கள் சொல்வதெல்லாம் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு அரசாக இருக்குன்றதால அவங்க மேலே வச்ச ஒரு குற்றச்சாட்டு. அதே நிலையை எதிர்கட்சியாக இருந்தும் நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா நீங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வைத்து என்ன வைக்காமல் என்ன பயன்? நீங்கள் போய் மக்களை போய் சந்திக்கும் பொழுது அப்போ பாஜக இது அதிமுகவை பொறுத்தவரை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து கொஞ்சம் மாற்றிக்கொண்டார்தான் மக்கள் மத்தியில் வந்து அவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதிமுக மீதான நம்பகத்தன்மை பெருகும்.
இல்ல, இப்ப பாஜகவின் தலைவராக அண்ணாமலையே நீடித்தால் எப்படி இருக்கும்?
பாஜக தலைவராக அண்ணாமலையை நீடித்தாலும் இதே நிலை தான் எனக்கு தரும். எனக்கு தெரிஞ்ச அதிமுக மேபி இதையும் தாண்டி அதிமுகவோடு இணைவதற்கு தயாராக இருப்பார்களான்னு தெரியல. பட் ஆனால் அப்படின்னா படிக்க போறவர் எதற்கு வந்து அந்த அந்த முடிவெல்லாம் எடுத்து வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணலாம்? ஒருவேளை வந்து
பட் ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒன்று குழப்பம் இருக்கு.
நிச்சயமாக தெரியுது, அது தெரியுது. அவர் london போறாரு, படிக்க போறாரு அப்படின்றாங்க. அப்படின்னும் பொழுது ஒரு சில மாதங்கள், 4 மாதம் ஒருத்தர் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்க மாட்டார்னா அங்கிருந்து கூட அவர் செயல்படலாம். இந்த நவீன யுகத்தில் வந்து ட்விட்டரில் மூலமாக அரசியல் செய்யலாம், வார் ரூம் இருக்குது. இல்லைன்னா வந்து அவர்களோட கருத்துக்களை வந்து வேறு இடங்கள்ல இருந்து சமூக ஊடகங்கள் இல்லை மின்னஞ்சல் மூலமாக எப்படினாலும் தொடர்பு கொள்ளலாம், காணொலி மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். அதான் கட்டுப்பாடெல்லாம் அவருக்கு கிடையாது, அது இயங்க முடியாதுன்னு சொல்லலை. பட் களத்தில் மக்களோடு வந்து இறங்கி அரசியல் செய்வதற்கு வந்து நீங்கள் இங்கே இருக்கணும். அப்போ அதை விட்டு விட்டு அவர் போறாருன்னா அப்போ ஏதோ ஒரு குறைந்தபட்சம் ஒரு கேர்டேக்கர் இருக்கணும். இல்லைன்னா ஒரு நிச்சயமாக தேசிய தலைமை ஒப்புதல் இல்லாமல் அவர் அந்த பிரயாணத்தை வந்து இப்போ திட்டமிட்டிருக்க மாட்டார், அந்த கல்வி பிரயாணத்தை. அப்போது ஏதோ ஒரு முடிவு இருக்கிறது. We have to wait. நம்ம அது என்னன்னு பார்க்கணும். அது அப்போ அது வந்து நிச்சயமாக அப்போ அவ்வாறு செய்யக்கூடிய மாற்றம் என்பது இடைக்கால அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்காது. ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்டாக ஒரு கேர்டேக்கர் தலைவராக போட மாட்டாங்க, ஒரு இன்ட்ரீம் ஸ்டேட் பிரசிடெண்ட்டை போட மாட்டாங்க. இடைக்கால தலைவர் போடாமல் அது அவ்வாறு நியமிக்கக்கூடியவர் வந்து ஒரு நிரந்தர பாஜக தலைவராக, நிரந்தரம் என்று சொல்வது அந்த காலம் இருக்கு இல்லையா, அவர்களுக்கான 3 ஆண்டு ஏதோ இருக்குல்ல, அந்த பீரியடுக்கான முழுமையாக செயல்படக்கூடியவராக தான் இருப்பார். நிச்சயமாக 26க்கு முன்பு அவர் மாற்றப்பட மாட்டார் தான் நினைக்கிறேன். மேபி ஒருவேளை அவ்வாறு வேறொரு தலைவர் நியமிக்கப்பட்டு பாஜக சார்பாக ஒரு பிரதமர், ஒரு முதல்வர் வேட்பாளர் முன்னிறுத்தணும்னா அதற்கு அவர் திரும்பி வந்ததுக்கப்புறம் அண்ணாமலை அவ்வளவு நேசித்தால், அவர் விரும்பினால், அவருடைய அரசின் மீது வந்து அரசியல் மீது தேசிய தலைமைக்கு அப்படி ஒரு காதல் இருக்குன்னா அவரை வந்து முதல்வர் வேட்பாளரை முன்னிறுத்துவாங்க. ஆனால் வந்து மீண்டும் அவரே தலைவராக கொடுத்துட்டு அப்படின்னா, ஏன்னா அண்ணாமலை தான் சொல்றாரு பாஜக தலைமையில் ஆட்சி அமையுன்றாரு. ஆனால் அதே கூட்டணியில பாமகவும் தொடருது, நான் அவருக்கு வந்து எங்கள் தலைமையில் ஆட்சின்றாங்க. இவங்க 2 பேருமே சேர்ந்தும் வந்து ஒரு எம்பி கூட ஜெயிக்க முடியறதில்ல. மாநிலத்தில் போய் என்ன ஜெயிக்க போறாங்கன்றது ஒரு பெரிய கேள்வி. இதற்கிடையில் கூட்டணிகள் இல்லாமல் அதிமுக தத்தளிச்சிட்டு இருக்கு. அப்போது நேச்சுரல் அலைன்மெண்ட் வந்து இவங்க எல்லாமே they will gravitate and towards each other, ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 26ல் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி எதிர்த்து இவர்கள்லாம் ஒன்றிணைவாங்க. அப்போது பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக இவர்கள் யாரோ ஒருவர் முதல்வர் வேட்பாளராக ஒப்புக்கொண்டு அவர் வந்து அவ்வளோ ஓட்டு இருக்கக்கூடியவர், பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியவர், 66 எம்எல்ஏக்கு இருக்கக்கூடியவர் போய் அவர் போய் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிய வேண்டியதில்லை. அவர் தான் நிச்சயம் முதல்வர் வேட்பாளராக இருப்பார். அதற்காகத்தான் கட்சி ஒன்றிணைவில் கூட இவ்வளோ ரெசிஸ்ட் பண்ணுறாரு. அதனால மீண்டும் அங்கே தான் முடியும்னு நினைக்கிறேன். அதனால அண்ணாமலை அப்போது முதல்வர் வேட்பாளர் இல்லையா இருப்பாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் தான் எனக்கு தெரிஞ்சு. அப்போ இந்த மாற்றம் வருவது போல தான் தெரியுது. பாஜகவுடைய மாநில தலைவர் விரைவில் மாற்றப்படுவார் என்பதுதான் செய்திகளாக வந்துட்டு இருக்கு. பட் எதுவாக இருந்தாலும் தேசிய தலைமை தான் அவங்க தான் முடிவு பண்ணணும்.
நன்றி சார், நன்றி. Thanks.
Thank you.